அனைவருக்கும் வணக்கம். Reserve Bank of India Service போர்டில் வந்து வேகன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இந்திய ரிசர்வ் வங்கியில் 2025ஆம் ஆண்டு பேனல் ஆண்டுகளுக்கான பின்வரும் பதவிகளுக்கு ஆட்சேர்ப்பு விண்ணப்பங்களை வரவேற்கிறாங்க. கிரேட் பி 83 வேகன்சி. கிரேட் பியில் டிஆரில் எக்கனாமிக்ஸ் அண்ட் கொள்கை ஆராய்ச்சி துறையில் 17 வேக்கண்ட்டு. புள்ளியியல் மற்றும் தகவல் மேலாண்மை துறை 20 வேக்கண்ட்டு. மொத்தம் 120 வேகன்சி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு அப்ளை பண்ண விருப்பம் உள்ளவர்கள் rbi.org.in இந்த வெப்சைட்டில் போயிட்டு செப்டம்பர் 10ஆம் தேதி விரிவான விளம்பரத்தை பார்த்துட்டு செப்டம்பர் 13லேருந்து ஸ்டார்ட் பண்ணலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? நீங்கள் வந்து அக்டோபர் 18, 19 வரைக்கும் அப்ளை பண்ணலாம். எக்ஸாம் வந்து டிசம்பர் 8 மற்றும் டிசம்பர் 7ன்னு சொல்லியிருக்காங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? இப்போ தான் நம்ம சேனலுக்கு வந்து நிறைய க்ரோத் கிடச்சிட்டே இருக்கும். நானும் நிறைய உங்களுக்கு சப்போர்ட் பண்ண முடியும். சரிங்களா? Thank you.